ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் எங்கள் குழுவினரோடு சந்தித்து நல்ல செய்திகளை சிந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றோம். அறம் தவறாத ஒரு மாமனிதர் மகா பெரியவர். தர்மமும் வேதமும் நீதியும் நியமமும் இந்த மண்ணில் வளர வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சிறியவர் முதல் பெரியவர் வரை தன்னுடைய செய்கையால், சொல்லால், செயலால் பாடமெடுத்து பலரை வழிகாட்டிய வழிகாட்டும் வள்ளல் நம்முடைய மகா பெரிய சுவாமிகள். நம்ம சும்மா பெரியவரை ஆத்துல புகைப்படம் வச்சு வணங்குறதுல பிரயோஜனம் இல்லை. காக்காக்கி சாதம் வைக்கணும், குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கணும், சமய சின்னங்கள் பூசணும், ஜாதி மத பேதம் பார்க்கக்கூடாது, நம்முடைய தர்மத்தை நாலு பேருக்கு சொல்லி தரணும், நம்மளால முடிஞ்ச உதவியை பிறருக்கு செய்யணும், பிறருக்கு உபகாரம் செய்யாம இருக்கணும், உபத்திரவம் செய்யாம இருக்கணும். உபகாரம் செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாம இருக்கணும், அறம் தவறக்கூடாது, தர்ம நியாயத்தோட இருக்கணும். இதெல்லாம் பெரியவர் சொல்லி கொடுத்த வாழ்வியல் முறைகள். சரி, அதுல தன்னுடைய ஞான திருஷ்டினால எப்படி ஒருத்தரை பிடிச்சார் பாருங்க. ஒரு முறை ஒரு மருத்துவ தம்பதியர் கும்பகோணத்து டு ஸ்ரீமடத்துக்கு kancheepuram த்துக்கு பயணப்பட்டு வராங்க. குழந்தை சகிதமா வராங்க, ரயில்ல வராங்க. kancheepuram செங்கல்பட்டு கிட்ட வந்துருச்சு. டிக்கெட் பரிசோதகர் ஏறிட்டார். அவ அங்க இறங்கி அங்கேருந்து ஒரு வாகனம் பிடிச்சி kancheepuram த்துக்கு போறதா திட்டம். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த செய்தி. அந்த டிக்கெட் பரிசோதகர் அந்த குழந்தைக்கு அரை டிக்கெட்டுன்னு ஆர்கியூமெண்ட் பண்றாரு, விவாதம் பண்றாரு, வாத விவாதம். இல்ல முழு டிக்கெட். அந்த டாக்டர் தம்பதியர் ரொம்ப கோபம் கொப்பளிக்க, நீ என்ன செஞ்சாலும் முடியாது, நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியாத ஆளா உருட்டி பரட்டி எல்லாம் பண்ணி அரை டிக்கெட்டு தாங்கிறத சாதிச்சுட்டாரு. டிக்கெட் பரிசோதகர் இன்னமே பேசுறதுக்கு உடம்புல திராணி தெம்பு இல்லாம கடந்து போயிட்டார். இப்ப ஸ்ரீமடத்துக்கு போயாச்சு. யாரு? மருத்துவ தம்பதி அந்த குழந்தையோடு.
எல்லாரையும் போல பெரியவரையும் சேவிக்கிறாங்க. ரொம்ப பக்திமான், ரொம்ப ஆச்சார சீலர், பெரியவா மேல அணுக்க தொண்டர். எல்லாத்தையும் போல பெரியவாளை பார்த்து சேவிச்சு தன்னுடைய குற்றம் குறைகளை எல்லாம் சொல்லிட்டு பெரியவார்ட்ட அருளாசி வாங்கி அன்றைக்கு முழுக்க இருந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜையிலெல்லாம் பங்கு பெற்று எல்லாம் முடிஞ்சு மறுநாள் பெரியவாரை கார்த்தால சந்திச்சுட்டு நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு பெரியவாள்கிட்டேருந்து அக்ஷத பிரசாதம் வரைக்கும் எல்லாத்தையும் வாங்கிட்டு புறப்படும் போது பெரியவா சொன்னாலாம், இருந்து சாப்பிட்டு சாயந்தரம் என்னை பார்த்துட்டு போ. இருந்தது அப்படின்னாலே நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்துறோம், டைப் அடிச்சிடும், என்ன சொல்ல போறார் ஆச்சாரியர்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும்ல. சாயந்தரம் வந்து நமஸ்காரம் பண்ணி ஊருக்கு புறப்படுறேன்னாராம். நேரா இங்கேருந்து ஊருக்கு தானோ? ஆமாம் பெரியவா. எப்படி போற? இங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி செங்கல்பட்டு போய் செங்கல்பட்டு டு கும்பகோணம் ட்ரெயின்ல போறேன். ரொம்ப சந்தோஷம். நீ விடாம குலதெய்வம் கோவில் போற மாதிரி மடத்துக்கு அப்பப்ப வந்துடுற, ரொம்ப சந்தோஷம். உன் பணியெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு? நிறைய உயிர் காக்கும் உத்தம பணியில செயல்படுற. எனக்காக ஒரு உபகாரம் பண்ண. உத்தரவு பெரியவா. இந்த போகும்போது ரயில்ல குழந்தைக்கு முழு டிக்கெட் வாங்கிட்டேன். இந்த போகும்போது ரயில்ல குழந்தைக்கு முழு டிக்கெட் வாங்கிட்டேன். அப்படியே சப்தம் நாடி அடங்கி போச்சான். அடுத்த வார்த்தை சொன்னாதான், உங்களை போல தர்மவான்கள் பெரிய ஒரு பதவியில இருக்கிறவா, ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கவா, அறம் தவறி செயல்படக்கூடாது, நமக்கு அது நல்லதும் இல்லை ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சடார்னு உள்ள போயிட்டாராம் பெரியவா. அதாவது அந்த மருத்துவ தம்பதி கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்ததா. அவர் பல மணி நேரம் அங்க உட்கார்ந்து அழுது சாஷ்டாங்கமா ஸ்ரீமடத்துல பெரியவா இருக்கும் திசை நோக்கி நமஸ்காரம் பண்ணிட்டு, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், அதை எவ்வளவு அருமையா ஞானி நமக்கு இடிப்பாறை இல்லாத ஏமலா மன்னன் கெடுப்பார் இல்லாத கெடும்னு ஒரு வேந்தனே தப்பு செய்தாலும் கூட அதை இடித்துரைக்க ஒருவர் வேணுங்கிற மாதிரி நம்ம டாக்டர் நூறு பேரை காப்பாத்துறோங்கிற இருமாப்புல இருந்தோம், அவரை ஏமாத்திட்டோன்னு. ஆனா பெரியவா இங்கிருந்தபடியே பார்த்திருக்காளே, ட்ரெயின்ல நடக்கிறது பெரியவாளுக்கு தெரிகிறதுனா பெரியவா ஞானத்தின் ஞானம் அப்படின்னாரா. இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.